ஆட்டம் இன்னைக்கு கொஞ்சம் ஓவராக இருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோ அப்படின்ட்டு. எஸ், நம்ம வந்து இந்த பக்கம் வந்தோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும் இல்லையா? வாப்பா இந்த பக்கம் போகலாம்.
ஆமா,
Welcome to our devil's kitchen.
ஏய் சும்மா இருடா. மக்களே, welcome to cooking with Chippi குக்குட்டா
Cook with அஞ்சலிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம்.
என்னடா இது இன்னைக்கு பிரபாகரனும் சேர்ந்து இந்த மாதிரி வரவேற்கிறாருன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும். ஏன்னா
நான் அழகா இருக்கேனா நீங்க கியூட்டா?
அதனால தான் நான் சொன்னேங்கிறியா?
எஸ்.
இல்லை, அதனால இல்லை. ஒரு எலி வருது, எலி வருது. எங்கே போனாலும் டேபோடே வருவேன்டா நான். நான் இல்லாமல் நீங்கள் வீடியோவை ஆரம்பிச்சிடுவீங்களா? உங்களுக்கு அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அம்மா.
ம்
இங்கே பார் Arjun, இன்னைக்கு அம்மா என்ன பண்ண போகிறாங்க தெரியுமா? உன்னைய மாதிரி two K two point two K கிட்ஸுக்கெலாம் வந்து தெரியாது அதை பற்றி. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லாருமே அதை மறந்துட்டாங்க Arjun. ஆமாம், என்னன்னு தெரியுமா?
ஏ சை, நீலா சோறுடா மெண்டல்.
கலாசோறு. ஆமாம், நிலாசோறு சாப்பிட போறாரு Arjun.
Arjun, நிலா சோறு சாப்பிடுவோமா? நிலா சோறு சாப்பிடுவோமா?
நிலாசோறுனா என்னன்னு தெரியுமா Arjun? அம்மா நிலா வடிவில் இட்லி சுடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஆப்ஷன் மைண்டட் ஃபெலோ, என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ, ஏய் என்ன நிலா சோறு சாப்பிடலாமா?
அம்மா எனக்கு தூக்கம் வந்துருச்சுமா.
சொல்லு Arjun, மொட்டை மாடியில போய் சாப்பிடலாமா? ஆ, மாடியில போய் சாப்பிடலாமா? ஓகே ஓகே சொல்லு. Okay okay, hi fi. மக்களே, ஆக்சுவலி வந்து இந்த நிலாசோறு கான்செப்ட் வந்து நம்ம வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப நாளா மறந்துருப்போம். இப்பவும் சில பேரோட வீட்ல இந்த எங்க பாட்டு பாடுங்க,
என்னடா கூகுள் கூகுள் கூகுள்
அது என்ன பாட்டு தெரியுமா? அது என்ன பாட்டு வந்தாது?
இந்தியன் டூப்பா.
தீரா. ஓ, இந்தியன்
அதை ஏன்பா ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க? போப்பா நல்ல நேரத்தில்
தீரா
வீரா அதை தான் பாடுறான் அப்படி.
அந்த பாட்டு தான் பாடிட்டு இருக்கேன்.
குழந்தைகள் கொண்டாடும் இந்தியன் டூ. ம் ஏய் ஏய் போ.
எப்பேற்பட்ட படம் குழந்தைகள் கொண்டாடுது. It's okay. Ah okay மக்களே,
முதல்ல இந்த நிலாச்சோறு அப்படின்னா என்னங்கிறத சொல்லியிருப்பா தம்பி. உங்க வீட்டில் எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா நைட்டு?
நீ எங்க வீட்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்னன்னா, நிலாச்சோறுன்றது நைட்ல வந்து டின்னர் சமைச்சு கொண்டு போயிட்டு மேலே ஊட்டுறது, இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு, லைக் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நைட்ல நைட்டு சாப்பாடு சாப்பிடும் போது அதுங்க அடம் பண்ணுங்கிறதுக்காக வெளியே கூட்டு போய் அங்க பாரு நிலா வருது நிலா வருது அப்படின்னு சொல்லிட்டு காட்டி ஊட்டுவாங்க. That is called நிலாச்சோறு. But ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னா, இந்த வீக்கெண்ட்ஸ்ல வந்து நம்ம டேடிஸ்லாம் வீட்டில் இருப்பாங்கல்ல, லைக் சண்டே வந்து லீவா இருக்கும், சாட்டர்டே நைட் வந்து எவ்வளவு நேரம் வேணா முழிச்சிருக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம ஒரு நம்ம சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் ஒரு எட்டு மணிக்கு மேல முழிச்சிட்டு இருந்தாலே ஓ my God, எட்டு மணிக்கு மேல இன்னும் முழிச்சிட்டு என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஆமாப்பா, அப்படிதான் இருக்கும்.
ஆமா
ஏய் எட்டு மணிக்கு அம்மா இருமா, எட்டரை மணிக்கு செல்வி நாடகம் வரும் பார்த்துட்டு தூங்குவோம் அப்படின்னு. சரி தூங்க வேண்டியதானே, ஒன்பது மணிக்கு இந்த நாடகம் கோலங்கள் வரும் அப்படி இப்படின்ட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கும்.
ஆமா அப்படியே போகும்.
இல்ல இல்ல இல்ல
எட்டு மணிக்கு மேல முழிச்சிட்டு இருந்தாலே அது வந்து ஒரு தெய்வ குத்தமா பாக்குற காலகட்டத்தை தாண்டி தான் நம்ம வந்து வளர்ந்துருப்போம். அப்படி இருக்கும்போது சாட்டர்டே நைட் அப்படின்னா வந்து ஒரு பார்ட்டி மோடுக்கு போயிடுவோம். அந்த பார்ட்டி மோடு அந்த காலத்துல என்னது அப்படின்னா அது வேற பார்ட்டி மோடு.
ஆமா ஆமா, அது வேற பார்ட்டி மூட்.
இப்ப நம்மளோட பார்ட்டி மோடு வேற.
ஆமா,
பட் ஆனா நம்ம குட்டியா இருக்கும் போது நம்மளோட பார்ட்டி மோடு ஃபேமிலி குட்டியா இருக்கும் போது ஸோ ஃபேமிலி பார்ட்டி மோட்னு சொல்லிட்டு ஒன்று போடுவோம்.
குட்டி யானையில இருக்கும் போதா? ஆமாப்பா.
அது என்னடா சாட்டர்டே நைட்ஸ்ல மொட்டை மாடியில போயிட்டு உட்காந்துட்டு அப்பா என்னன்னா வந்து சாட்டர்டே ஆனா அம்மாங்கெல்லாம் சோம்பேறி ஆயிடுவாங்க. எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா சோம்பேறி ஆயிடுவாங்க. என்னன்னா மத்தியானம் சாட்டர்டே மத்தியானம் செஞ்சிருப்பாங்கல்ல சாப்பாடு, அதை எக்ஸ்ட்ரா நிறைய சாப்பாடு போட்டு வடிச்சிட வேண்டியது. அது நைட்டு வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக மதிய நைட்டு வந்து அந்த சாப்பாட்டுல ஃபுல்லா அது ஒரு குண்டா ஃபுல்லா அந்த சாப்பாடை போட்டு வச்சுட்டு அதுல அந்த குழம்பை ஊத்திட்டு நல்லா பிசைஞ்சு அது வந்து பெரிய பெரிய உருண்டையா வச்சு புடிச்சு மொட்டை மாடியில போய் வச்சு ஊட்டின சாப்பிட்டா அது வந்து நிலாச்சோறு. அப்ப நம்ம டிஃப்ரெண்டா ஒரு எந்தூல சாப்பிட்டுருவோம் இல்லையா? அப்படிதான் ஏமாத்திட்டு இருந்தாங்க எங்க வீட்டுல. என்ன உங்க வீட்லயும் அப்படிதான் உங்களை ஏமாத்திட்டு இருந்தாங்கன்னா நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ம்
நம்ம அம்மாக்கெல்லாம் சோம்பேறி ஆகுற அந்த நாள் சாட்டர்டே ஈவினிங், சாட்டர்டே நைட் வந்து நிலாச்சோறு சாப்பிடுறது.
அமாவாசை அன்னைக்கு மேல உட்காந்து சாப்பிடுவீங்களாப்பா நிலாச்சோறு?
அமாவாசை அன்னைக்கு நிலா எப்படா வரும் என்ன?
அமாவாசை அன்னைக்கு நிலா இருக்குமே, கண்ணுக்கு தெரியாது, இருட்டு போய் கிடக்கும்.
அது இல்ல, எங்க வீட்டுல ஒரு நிலா இருக்கும், அது பேர் அஞ்சலின்னு சொல்லுவாங்க. It's okay அப்படிலாம் நான் இப்ப வெளியே சொன்னா மக்கள் என்ன சிரிப்பு பண்ணிருப்பாங்க.
O my God.
It's okay மக்களே. ஸோ
அப்போ உங்க அப்பா அம்மா மேலே போகாம வீட்டுக்குள்ளே உட்காந்து உன்னைய காட்டி ஊற்ற வேண்டியதானே சாப்பாடா, இந்த நிலா இந்தா சோறுன்ட்டு. ஏன் மேலே போகணும்?
இந்த மாதிரி எல்லாம் லாஜிக்கான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டேன்னு வச்சுக்கவேன்
இல்லப்பா நான் கேட்கலப்பா. இல்ல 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 இல்ல. ஆக்சுவலி இந்த கொஸ்டின் வந்து என்னோடது கிடையாது, மக்கள் கேட்பாங்க,
மக்கள் கேட்கல, நீ தான் கேட்கற.
மக்கள் கேட்பாங்க, அதனால நான் சொல்றேன். ஓகே,
ஏன்பா ஓகே, நானே நிலாச்சோரை பத்தி ரொம்ப பேசிட்டு இருக்கேனே, உங்க வீட்ல எல்லாம் உனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்ல?
எங்க வீட்டில் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் நான் பேச்சுலர் லைஃபாக இருக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பல்லாவரத்தில் இருந்தேன் பார்த்தியா, அப்போது நாங்கள் மொத்தமாக ஒரு பத்து பதினோரு பசங்க சேர்ந்து மொட்டை மாடியில் போய் உட்காந்து சோறு சாப்பிட மாட்டோம்.
உட்காந்து
இல்ல இல்ல சோறு சாப்பிட மாட்டோங்க, நூடுல்ஸு அந்த மாதிரி எதனா சாப்பிட்டுட்டு நிலாவை பார்த்துக்கிட்டே படுத்து கிடப்போம்.
சாப்பிட்டுட்டு
பாரு, அப்படியே விடிய விடிய நிலாவை பார்த்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு எப்போ தூங்குனே தெரியாது, முழிச்சு பார்த்தா நிலா போயிட்டு வரேன்னு கூட சொல்லாதுங்க. பார்த்தா சூரியன் பொ- பொழிச்சுன்னு அடிச்சிட்டு இருக்கும் மூஞ்சில. ஏய் எந்திரிங்கடா அப்படின்ட்டு அப்படியே எந்திரிச்சிருவோம்.
அது பேரு போதகுமாரு.
அது ஏய், இல்ல இல்ல இல்ல, அது அது வேறப்பா. அது அது நம்ம சோறு நமக்கு முக்கியம் இல்லை.
ஓகே
பேசிக்கிட்டே இருக்கீங்களே, சோத்தை செய்வீங்களா மாட்டீங்களாங்க?
இருங்க, செய்யதான் போறோம். இன்னைக்கு நம்ம நிலாச்சோறுல என்ன மாதிரி சோறை வந்து சாப்பிட போறோம் அப்படின்னா, நைட் ஆனா இல்ல, அதுக்கு முன்னாடி நான் ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லிடுறேன் மக்களே. இப்ப வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், அதனால என் புருஷன் வந்து வேணாம்லாம் சொல்ல மாட்டான். ஆஹ் என்னன்னா நைட்டு வந்து இட்லி சுடு, தோசை சுடு, மூணு வகையான சட்னி வைன்னு சொல்லிட்டு எரிச்சலை கிளப்புவான் மக்களே.
என்னது?
அதனால இன்னைக்கு என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, நான் சோம்பேறித்தனம் ஆகிறதுக்காக
சோம்பேறி சிக்கன் கரெக்டா?
ஏன் பூண்டு துவையல் சாதமா?
பூண்டு துவையல் சாதம். எஸ், நிலா சோறுடா.
ஏய் நீ என்ன சொன்ன என்கிட்ட?
ஏ சோறுடா.
நிலா நிலா சோறு, நிலா சோறுன்னொடனே சரி சோத்துக்கு எதனா ரசம் கோழி குழம்பு என்ன?
ஏய் உனக்கு ஒன்று தெரியுமா? மொட்டை மாடியில் உட்காந்து நம்ம நிலாவை காட்டி சாப்பாடு செய் சாப்பிட போகிறோம். ஆல்ரெடி மணி ஒம்பது மணி ஆக போகுது. நம்ம மேலே போகிறதுக்கே பத்து மணி ஆகும்.
ஆமாம்,
நான்வெஜ் சாப்பிட்டு உன் டெவில்ஸ் கிச்சனில் கதை சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எதனா ஒரு பேயை கூட்டின்னு வரதுக்கா உள்ள?
அப்போ அதை உட்கார வச்சு நம்ம எல்லாரும் கதை கேட்போம். அதை நாளைக்கு நம்ம டெவில்ஸ் கிச்சனில் போடுவோம். நல்ல விஷயம் தானேப்பா.
இவெல்லாம் உண்மையாவே அந்த நிலைமைக்கு வந்துட்டான்.
ஏப்பா ஏய்
பேயே முன்னாடி நின்னா கூட சரி நீ எப்படி செத்து போன சொல்லேன், அந்த கதையை எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு அதையும் கேட்டு அதையும் நரேஷன் பண்ணுவான் அவன்.
ஆ
அப்பேற்பட்ட ஆள் கிட்ட நான் மாட்டியிருக்கேன் மக்களே. ஸோ வாங்க நீங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இங்கே பார், பக்கத்தில் உட்காந்துருக்க மண்டையில் கிண்டையில் போட்டுறாத.
மக்களே நம்ம ஸ்டவ் பற்ற வைக்க போகிறோம்.
கிச்சனில் நின்றுக்கிட்டு அடாவடித்தனம் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, ஸோ பண்ணுறது பித்தலாட்டம், சாமி கும்பிட்றது வேற.
அடிச்சு விடுவேன் பிரபாகரா. பிரபாகரா, முதல்ல தொழிலுக்கு வந்து நம்ம இதுவா இருக்கணும்.
ம் வீட்டில் சமைக்கிறதெல்லாம் ஒரு தொழிலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஜென்ரேஷனில் பொம்பளைங்க இல்லையா?
ஏய் ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னப்பா
இருப்பா லைட்டு போடலாம். அதான் வந்துச்சு பாரு.
ஸ்டூல் போட சொல்லவா? எட்ட மாட்டேங்குது, எகிரிக்கிட்டு இருக்க.
எட்ட மாட்டேங்குது மக்களே. இன்னும் நான் எவ்வளவுதான் ஹைட்டா வளருதுன்னு தெரியல. எவ்வளவு ஹைட்டா வளர்ந்தாலும்.
முதல்ல வளரு, அப்புறமா ஹைட்டா ஆகலாம். ஹைட்டா வளர்றதுன்னு சேர்த்து சொல்லாத.
ஸோ மக்களே, நம்மளோட இதுக்கு தேவையான
எதுக்கு
பூண்டு நிலாச்சோருக்கு தேவையான பொருட்கள்.
பூண்டு நிலாச்சோரா?
ஆமா, இப்போ தேவையான இன்கிரீடியன்ட் என்னன்னா, முதல்ல நிலா. இன்னைக்கு அமாவாசையா என்னன்றதை முதல்ல போய் நான் பாத்துக்கணும்.
ஏய் இரு ஒரு நிமிஷம் மக்களே, உண்மையிலே நான் பா டேய் இன்னைக்கு அமாவாசையா நிலா என்னடா அது பௌர்ணமியாடா?
ஒரு நிமிஷம் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சோ கருமம் பார்த்துட்டியா?
நிலா இருக்கும்.
இருக்குமா?
ஆமா, அமாவாசை ரெண்டாம் தேதி தான். அப்ப வந்து
இதெல்லாம் நம்ம எப்போ தெரியுமா பார்த்துக்கணும்? இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி, மேலே போகிறோன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டியதெல்லாம்.
உடுப்பா நிலா இல்லைன்னா என்ன நட்சத்திர சோறு சாப்பிட்டு இருந்திருப்போம் மக்களே.
அதை சொல்லு, வானச்சோறு.
வாழைச்சோறு.
என்ன
ஆமா, நம்ம வந்து இப்ப என்ன போட போறோம்னா நல்லெண்ணெய் ஊத்த போறோம்.
நல்லெண்ணெய் அது பார்த்து ஊற்று.
ஆமா
இப்படி தான் நேற்று தேங்காய் எண்ணெயை ஊற்றி ஆம்லேட்டை போட்டேன் மக்களே. ஒரு ஆம்லேட்டுக்கு எவ்வளோ பஞ்சாயத்து பண்ணுறாங்க தெரியுமா?
மக்களே, எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்றேன். என் புருஷனுக்கு மட்டும் நான் வந்து எவ்வளோதான் செஞ்சு கொடுத்தாலும் அதுல என்ன நொட்டு சொல்ல முடியுமோ அதுதான் ட்ரை பண்ணுவான். என்னன்னா நேற்றுக்கு வந்து அவன் கேட்டான், என்னடா செஞ்சு கொடுத்த நேத்து?
இந்தா பாருங்க, அவளுக்கே ஆகும் இல்லை, அப்புறம் அது எப்படி இருக்கும்?
ஆ சப்பாத்தி போட்டு கொடுத்தாச்சு. அது
சப்பாத்தி அது அது சப்பாத்தி கிடையாது சரியா? அதை கொண்டு அவன் கழுத்துல சீவுனேன்னு வச்சுக்க, சரட்டுன்னு சீவிட்டு போயிடும்.
மக்களே, கடுகு உளுத்தம் பருப்பு போடுறோம்.
வரட்டி.
ஆமா, கடுகு உளுத்தம் பருப்பு,
இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த போனை காயலாங்கடையில் போடணும்.
சீரகம், வெந்தயம், அப்புறம் வரமிளகா. இதுல வந்து காஷ்மீரி மிளகா ஒரு மூணு போட்டிருக்கேன் மக்களே, அதுதான் கலர் கொடுக்குமாமா.
யோ ரவுடித்தனம் பண்ணாதியாங்க வாயா.
என்னப்பா என்னப்பா இந்த காஞ்ச மிளகாயை போட்டு சோறு திங்கிறத இவ்வளோ நேரம் பக்கத்துல
என்னாச்சு?
ஏ ஏதோ தெரிச்சிச்சுப்பா, எரியுதுப்பா.
உன்னை யாரா இங்க பக்கத்துல வந்து உட்கார சொன்னா?
ஆ
எனக்கு கமெண்ட் பண்ணுன்றதுக்காகவே வந்து பக்கத்துல வந்து வந்து உட்காந்துக்கிட்டே நச நசன் இருந்தேன்னு அப்படிதான். கண்ணக்கழுவு கண்ணக்கழுவு.
ஆ ஏய் எங்கிட்ட லைட்டை வச்சிருக்காளுங்கப்பா.
ஐயோ ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணல மக்களே. காஞ்ச மிளகாவை வறுக்கும் போது அது பட்டு பட்டுன்னு வெடிக்க தான் செய்யும். அது கண்ணில் போனதுக்கு என்ன பிடிச்சி திட்டிட்டு போறான். நம்ம என்ன பண்ண முடியும்? சும்மா என்னை வந்து வம்பளுக்கணுன்றதுக்காகவே இங்க சேரை போட்டு பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
வம்புழுக்கல உன்னை யாருங்க, ஓரமா உட்கார்ந்து இருக்கிறேன் நான்.
வம்பளுக்கிறதுக்கு
அங்கிட்டு ஒரு ஓரமா உட்காந்து கேமரா பிடிக்கிற உட்காந்தா சோ கண்ணுலே போட்டாங்க, எரியுதுப்பா.
ஐயோ கருகுது கருகுது, போங்கிட்டு. சரியா போச்சா? சரியா போச்சா?
அவா
வாய் ஓவரா பேசுறல, தேவைதான் உனக்கு. Arjun, அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சு பாரு, வந்து பாரு என்னன்னு.
ஐயோ இது சகுனம் சரியில்லை, நான் இடத்த காலி பண்றேன்.
ஏ உட்காருடா, வீடியோ யார் எடுப்பா?
ஆ ஏ இன்னும் சாப்பாடை போட்டு கிளறவே இல்லை, அதுக்குள்ள கண்ணை கிளறிடுச்சுங்க. இங்க பாருங்க, அந்த கண்ணு ஒரு மாதிரி குர்ருன்னு இழுக்கிறாங்க, ஒரு மாதிரி நரம்பு இது மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சரியா போயிடும். அது லைட்டா அப்படிதான் வடும் படும்.
ஆ உண்மையிலேயே தாங்க டெவில்ஸ் கிச்சனு. இவளை எதனா சொன்னா அந்த பாத்திரங்களுக்கெல்லாம் கோவந்து எதனா பண்ணி விட்டுருதுங்க.
மக்களே, பிள்ளைக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தோம்னா அவன் வந்து சோஃபால வச்சுட்டு அந்த சாப்பிட்டுட்டே வந்து எதனா விளையாடிட்டு இருப்பான். அப்பதான் கட் பண்ணி கொடுத்துட்டு வருவேன் நான். தண்ணி அவனுக்கு அவன் கட் பண்ணி வச்சுட்டு அவனுக்கு தண்ணி எடுக்கலாம்னு உள்ள வந்துட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு போனா பாதி இருக்காது. பாதி எப்படி புள்ள சாப்பிடும்? பார்த்தா இவன் வாயில் திணிச்சு வச்சிருப்பான், இங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம்ட்டு. புள்ளைகிட்ட எல்லாம் திருடி திங்கிறியே.
அது அப்படி அப்படி அர்த்தம் கிடையாதுங்க. அது அவன் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்கிற பட்சத்துல இப்ப நான் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் டெம்ட் ஆகி அதை எடுத்து சாப்பிட்றான். ஆ ஆனா என்ன, அவன் டெம்ட் ஆகி சாப்பிடும் போது அந்த இதுல ஆப்பிள் இருக்க மாட்டேங்குது. நானே சாப்பிட முடியும். இது ஏன் தப்பா சொல்லுப்பா, இது ஏன் தப்பு இல்லை?
ஏன் இப்படி புள்ளைகிட்ட திருடி திங்கிற பிரபாகரா?
அதான் ரெண்டு மூணு ஆப்பிள் இருக்குல்ல, அப்புறம் என்ன என்னமோ நானே சாப்பிட்ற மாதிரி பேசுவாங்க. நான் ஆரம்பிச்சது எனக்கே வினையாகி போச்சு. போ போ சமையலுக்குள்ள போ.
மக்களே, அந்த கா இது க கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம் இது எல்லாத்தையும் வந்து வறுத்து வச்சாச்சு.
ஏய் தெறிக்க போதுடா, வாடா இங்க வாடா. இங்க வா, இங்க வா, இங்கிட்டு வா.
எங்கடா ஓடுறீங்க?
எப்பா அது சும்மாவே தெரி தெரின்னு தெரிக்குதுப்பா, வா அங்கிட்டு வா.
பயம் இருக்கு. இப்போ வந்து நம்ம பூண்டை வந்து போட போறோம். ஐயோ ஆமாண்டா, நல்ல வேலை போனீங்க போங்க.
தெரியும் எனக்கு, தீபாவளி நெருங்க ஆரம்பிச்சுட்டோன்னே.
பூண்டு வெடிகள்.
ஆமா பூண்டு வெடி. ஏய் இதான்ப்பா பூண்டு வெடி மக்களே, பூண்டு வெடி. ஏய் இங்க வாங்க. பூண்டு வெடி தானே கேள்விப்பட்டிருப்பீங்க, மிளகா வத்தல் வெடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிளகா வெடி, அது என்ன காஞ்ச மிளகா வெடி, மிளகா வெடியும் வச்சிருக்கிறான் பாருங்க.
ஆ மிளகா வெடி, மிளகா வெடி, மிளகா. ஆ மக்களே, இது வந்து மிளகா வெடி, இது வந்து பூண்டு வெடி.
பல விதமான வெடிகள் இருக்கு.
நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயோ இருங்க மக்களே, நல்லா வதக்கிட்டு கூப்பிட்றேன். மக்களே, இஞ்சி போட்டிருக்கேன், இந்த ரெண்டு பீஸ் இஞ்சி, தோரம் பருப்பு போடுறேன் மக்களே.
பூண்டு துவையலுக்கு தேவையான மிக்ஸ்சர் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிடுவோம். மக்களை நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மொத்தமாக எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் போல டேஸ்ட்டுக்கு நாட்டு சர்க்கரை.
ஏய் என்னடா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? அங்கே பாடுறா ஒருத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி கரண்டி எடுத்துட்டு வரலங்க அதை கிண்டுறதுக்கு. அந்த சுட சுட அங்கே பாருங்க ஊதி ஊதி இது பண்ணிட்டு இருக்கிறான். எங்களுக்கு நிலாச்சோறு ஊட்டி விடுறதுக்குள்ள இந்த நிலாச்சோரோட கான்செப்டே என்ன அப்படின்னா, நல்லா ஒரு சுட சுட சோத்துல வந்துட்டு எதையாச்சும் ஒன்றை போட்டு நெய்யை ஊற்றி நல்லா அதை பிரட்டி உருண்டை திரட்டி நல்லா திருப்பதி லட்டு மாதிரி கையில் ஒரு உ- உண்டைக்கட்டியை கொடுத்து அது நிலாவை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதாங்க அதோட இதுவே. அப்படியே கொஞ்சம் புரணி பேச்சு.
ஏன் நிலாவை சாப்பிட்ற மாதிரி நிலாவை சாப்பிட்ற மாதிரி அந்த உருண்டையை சாப்பிடணுமா?
ஆ நிலாவை சாப்பிட்ற மாதிரியா?
இல்ல உருண்டைன்றீங்க, நிலாவை பார்த்துக்கிட்டே சாப்பிடணுன்றீங்களே, அதான் கேட்குறேன்.
இன்னைக்கு பௌர்ணமியும் கிடையாது, ஏன் இந்த மாதிரி பேசுற நீ? இவனுக்கு
ஏன் மாமா?
இல்ல, இன்னைக்கு அமாவாசையும் கிடையாதுன்னு சொல்லணும்பா.
ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ இன்னைக்கு அமாவாசையும் கிடையாது, ஏன் இப்படி பேசுற
பௌர்ணமி.
ஏன் அமாவாசைனா என்ன?
நீ?
பைத்தியங்கள்லாம் கொஞ்சம் உக்கிரமா இருக்கும்.
அமாவாசைனா பைத்தியம் பிடிச்சிடும். ஆ பைத்தியங்கள்லாம் உத்தர மாதிரி. ஆமாப்பா கரெக்டு.
Emotional damage.
Damage உனக்கு. Arjun சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டான். பூங்கூடா நீங்களும் உங்க நிலாச்சோறும், எனக்கு வெள்ளச்சோறு போதும்டா இப்போ.
நிலா பார்த்துட்டு அதான் சாப்பிடுறா.
அப்படியா? எப்பா அந்த இதை எடு, மூடி எடு.
ம்
அது எதுக்கு மாமா எடுக்கிறீங்க?
எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான்டா இது. இப்போ உனக்கு இப்போ புரியாது, போக போக புரியும். மக்களே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போ போ பாரு
இல்ல புரியல.
ஓகே, உருட்டிடலாமா?
பாரு பாரு. உருட்டுப்பா, நீ உருட்டாத உருட்டா.
யார? ஆ.
டெய்லி சமையல்ல உருட்டிக்கிட்டு தான் இருக்கிற, இன்னைக்கு சோத்தை உருட்டுறா. ஏய் உருட்டி உன் வாயில போட சொல்லல,
இருடா, உப்பெல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கணும்ல.
அதெல்லாம் சோறு வடிக்கும் போது பாக்குறது.
சரி, எப்படி இருக்கு
மாசு வேற லெவலில் இருக்கு.
மாசா?
மக்களே, ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் போல் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளாச்சும் நம்ம எல்லோரும் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்லாம்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒரு நாள் அமாவாசைக்கு மட்டும் உட்காந்துடாதீங்க. நல்ல நாளாக நிலா தெரிகிறப்போ நிலா சோறு இந்த மாதிரி குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தோடு சேர்ந்து நல்லா புரணி பேசிக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டு நல்லாயிருக்கு. என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அர்ஜுனே இங்கே வா, அப்பாட்ட வா. இந்த ஆ ஆ காட்டு. ஆ ஆ மாட்டுறாரு, எல்லாருக்கும் விட்டுறாருன்னு சொல்லி பார்க்காதீங்க. அவன் வந்து நான் வரமாட்டேன்ட்டான் வீடியோக்குள்ளே. இருட்டுக்குள்ளே வந்து நான் பிளர்ராக தெரிவேன் மாமா, நான் வேற சட்டை போடாமல் உட்காந்துருக்கனால நான் குழு குழுன்னு இருக்குது, நீங்கள் எடுக்காதீங்க, விழு விழுன்னு ஆயிரும்ட்டான். அதனால தான் எடுக்கலை. என்னடா?
உடனே எல்லாரும் வந்துடுவாங்க உள்ள.
ஆமாம்,
மாதி எந்தனை மட்டும் விட்டுட்டீங்களே, ஃபேமிலியா உட்காந்து சாப்பிட்றீங்க, அவனை மட்டும் விட்டுட்டீங்களான்னு கேட்காதீங்க.
ம்
அதனால இப்போ வர முடியாத சுச்சுவேஷன், அதனால வரல.
ஆமா ஆமா
ஆமான்னு சொல்ல மாட்டான், வாயில குளக்கட்டை வச்சுருப்பான்.
ஆமா, நீ இப்பதான் சொன்னனே.
பாய்.
சாப்பாடு வச்சிருந்தேன் மாமா.
ம்
பாரு, நான் கொடுத்து சாப்பாடு சாப்பிட்டு அவன் வாய் அடிச்சு போயிட்டான்.
ஐயோ, ஏய் எங்க ஆ கட்டு முட்டிக்கிட்டு போயிரும்.
இல்ல மாமா,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன சோறு சாப்பிட்லாம், எங்கே போய் உட்காந்து நடு சோ நடுவீடு நடுத்தரு சோறு சாப்பிடலாம்.
என்னோட அடுத்த டார்கெட் அந்த வாட்டர் டேங்க் தான்.
ஐயோ
அந்த இந்த மாதிரி நம்ம ஏரியா வாட்டர் டேங்க் மேலே ஏறி உட்காந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம்.
சூப்பர் பாம்பே. செல்ஃபோன் டவர் ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே இவ்வளோ மட்டும் ஏற்றி விட்டுட்டு ம் நாங்களாம் தனியாக வெங்காயம் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றோம்.
குதிச்சிடணும்.
பாய் பாய் சொல்லிடு Arjun.
Bye bye.
Good night.
Bye.
Good night. இதுங்க உருட்டிட்டு இருக்கேன்.
அஞ்சலியின் உருட்டு இதோட முடிவடைகிறது. பாய்.